அனைவருக்கும் வணக்கம். நமது The Tamil Genius சேனலுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பெண்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னா பிரஸ்ட் கேன்சர், மார்பக புற்றுநோய். இது ஒரு கொடுமையான நோய். அவங்க ஒரு 50, 55 வயசு வரைக்கும், 60 வயசு வரைக்கும் கூட நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்க்கையை கழிச்சிருப்பாங்க. 30 வயசுக்கு மேலேயே கூட வருது. அவங்க ஒரு 50, 55 வயசுக்கு மேலே திடீர்னு வரும்போது இதில் ரொம்ப எதிர்பாராத மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த நோயினுடைய தீவிரத்தை தாங்க முடியாமல் உயிர் இழக்கிற மாதிரியான சில நிகழ்ச்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். அவங்க மருத்துவத்துறையில் இருந்தாலும் கூட அவங்கள இந்த நோய் விட்டு வைக்கிறதில்ல. இது வர்றதுக்கு காரணம் சில ஏஜ் 55க்கு மேலே மென்சுரல் வந்த லேடிஸுக்கு வரலாம். அது மாதிரி ஃபேமிலி ஹிஸ்ட்ரியும் இருக்குது. அவங்களுடைய ஃபேமிலியில் முன்னாடி அம்மா, தாத்தா, பாட்டி, அம்மா, பாட்டி இது மாதிரி அந்த லேடிஸுக்கு இருந்திருந்து அது தொடர்ச்சியாக வரலாம், வராமையும் இருக்கலாம். அதே மாதிரி ஜீன்ஸ், அதான் ஜீன்ஸுன்னு சொல்கிறோம், அந்த ஜீன்களுடைய காரணமும் இருக்கலாம். அதெல்லாம் டிஎன்ஏ அப்படிங்கிற ஒரு இதையும் ப்ரெஸ்டில் டிஎன்ஏ செல்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அதுவும் இருக்கலாம். அடுத்தது லைஃப் ஸ்டைல், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், சில லைஃப் ஸ்டைல்னாலையும் கூட அந்த பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நம்ம வீட்டில் மற்ற பெரியவங்க சொல்லுவாங்க, இது பால் சரிவர கொடுத்துருக்க மாட்டாங்க, பால் கட்டி இருக்கும். அதே மாதிரி ஹார்மோன் இன்ஜெக்ஷன், சில பேர் குழந்தைங்க பிறக்கலை, அப்போ அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு சில பேருக்கு குழந்தை பிறக்குது. இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்ச நண்பருடைய மனைவிக்கு போய் பிரஸ்ட் கேன்சர் ரொம்ப ஒரு 3வது கட்டத்தில் இருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அல்ல செகண்ட் ஸ்டேஜில் பார்க்கும்போது டாக்டர் கேட்ட கேள்வி, நீங்கள் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டிங்களா? ஆமாம் மேடம் போட்டேன். எதுக்கு? குழந்தைங்க இல்லாமல் இருந்தது, குழந்தைங்களுக்காக ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டால் குழந்தைய உண்டாகும்னு சொன்னாங்க, போட்டேன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு 55 வயசுக்கு மேலே அந்த பிரஸ்ட் கேன்சர் அவங்க இறந்துட்டாங்க.
அது மாதிரி இந்த காரணங்களால் வருதுங்கிறதுனா கூட நம்ம இதை வந்து நம்ம முன்னாடியே சுய பரிசோதனை பண்ணணும். இந்த பிரஸ்ட் கேன்சர் வராமல் இருக்கணும்னா பெண்கள் வந்து நிச்சயமாக சுய பரிசோதனை பண்ணணும். பண்ணும்போது மார்பகங்களை பல நிலைகளில் அதை வந்து செக் பண்ண சொல்கிறாங்க. அதை பார்த்து ஏதாவது சிவப்பு கலரில் ஏதாவது ஒரு தோல் மாற்றம் ஏற்படுதா, அல்லது ஏதாவது பருக்கள் மாதிரி வருதா, அல்லது உள்ளுக்குள்ளே கட்டி மாதிரி இருக்கா, உருள்ற மாதிரி இருக்கா, இதை வந்து சந்தேகப்பட்டால் உடனடியாக மருத்துவர்கிட்ட போய், பெண் மருத்துவர்கிட்ட, கைனகாலஜிஸ்ட்டை போய் இதை உடனடியாக செக்கப் பண்ணணும். ஒரு மாதம் ஒரு தடவையோ அல்லது 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்க இதை ரெகுலராக செக்கப் பண்ணிட்டு வந்து ஆரம்பத்திலே கண்டறிஞ்சிட்டோம்னா ஈஸியாக இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணலாம். ரெண்டாவது, மார்பக புற்றுநோய்ங்கிறது தொற்று நோய் இல்லை. இது இங்கே வீட்டில் இருக்குது, அம்மாவுக்கு இருக்குது, குழந்தைகளுக்கு வருமா, இல்லை குழந்தைகள்கிட்ட அந்த மாதிரி வேறு மாமியாருக்கு போகுமா, இல்லை மாமியார்கிட்ட இருந்து மருமகளுக்கு வருமா அப்படிங்கிற மாதிரியான தொற்று நோய் கிடையாது. இது ஒரு மரபணு பிரச்சனை. மரபணுக்களில் உள்ளுக்குள்ளேயே இருக்கும். எப்போ நமக்கு வந்து அந்த நேரம், அதாவது இம்யூனிட்டி பவர் குறையுது, உணவு முறைகளில் நம்ம மாற்றங்கள் ஏற்படும் போது இது வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது, ஸ்மோக்கிங் பண்ணுறது ஒரு காரணம். அது பெண்கள் கூட ஸ்மோக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க சில இடங்களில், அவங்களுக்கு இது சீக்கிரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது வந்து லிக்கர், அந்த மது பழக்கம் வந்து மது குடிக்கிற பெண்களுக்கு இது வரக்கூடிய அபாயம் அதிகம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் வந்து தன்னுடைய அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கான ஒரு பிரஸ்ட் கேன்சருக்கு அவங்க ஒரு காலேஜ் வச்சுருக்காங்க, ஆயுர்வேதிக் காலேஜ் நார்த்தில். அந்த காலேஜில் படித்தவரோட அந்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து Himachal Pradesh இல் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு இவங்களுக்கு வந்து 4th stage, அந்த ஸ்டேஜை கூட அவர் வந்து மருந்து கொடுத்து அங்கேருந்தே மருந்து அனுப்பிச்சு அதை காப்பாற்றிருக்காரு. அதனால் இது பூர்ணமாக குணமாக பண்ணியிருக்காங்க, பண்ணக்கூடியது தான். இதை வந்து கேன்சர் வந்துச்சுன்னு பயப்பட வேண்டாம். ஏதாவது ஒரு வித்தியாசங்கள் தெரிஞ்சால் உடனடியாக மருத்துவர் அணுகணுங்கிறது எல்லாருக்கும் கேட்டுக்கிட்டு நம்ம இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.